ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பு இருந்தால் போதும், ஒரு சட்டி குழம்பு வச்சிடலாம். கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பச்சைப்பயிறு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பச்சைப்பயிறு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் முந்தின நாளே ஊற வச்சா கூட காலையில் ஒரு விசில் விட்டாலே போதும். இல்லை மறந்துட்டீங்க அப்படின்னா காலையில் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு வரமிளகாய், பட்டை, கிராம்பு, கொஞ்சம் கடுகு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே போட்டு தாளிச்சிருங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு போல் கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கட்டும். அடுத்தது ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுருந்த பச்சை பயிரை குக்கரில் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு அதையும் சேர்த்து ஒன்றா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ரெண்டையும் குக்கரில் சேர்த்து மூணு விசில் விட்டாலே போதும், நல்லா குலைவாகவே வெந்துடும். நீங்கள் நைட்டே பச்சை பயிறு ஊற வச்சுருந்தீங்கன்னா ஒரு விசில் விட்டாலே போதும், நல்லா வந்து குலைவாயிடும். வேக வச்சுருந்த தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம், வேஸ்ட்டு பண்ண போகிறதில்ல. அடுத்தது பச்சை பயிரையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கும். இந்த அளவுக்கு பச்சை பயிரையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுருந்த வெங்காய தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் இதை மட்டும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலேயே வந்து பொடிகள் எல்லாமே வந்து நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்த பச்சை பயிரையும் உருளைக்கிழங்கையும் அது கூட சேர்த்துட்டு ஒரு கலரி விட்டுருங்க. அது கூடவே நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அஞ்சு பேர் அளவு சாப்பிட்றதுனால நான் வந்து மூணு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா ஒரு பக்கம் கொதிக்கட்டும். நம்ம இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பயிரை வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்ததுனால இப்போ வந்து கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்படி பத்தலைன்னா லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க.
நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கொதி வரட்டும். குழம்பு இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதோட வாசனை பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டை கடந்து போகிறவங்க எல்லாருமே என்னன்னு யோசிப்பாங்க. அந்தளவுக்கு தெருவே மணக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ குழம்பு வந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் நீங்கள் கெட்டியாக வச்சு இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கிறது சாதத்துக்காக தான். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், கொங்கு நாட்டு ஸ்டைல் பச்சைப்பயிர் குழம்பு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.